நமது தென்வீதி ஆறாட்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் ஸ்ரீமான் டாக்டர் தா அரசுராஜா அவர்களையும், RK Kannan அவர்களையும், திரு டி சந்திரகுமார் அவர்களையும், திருமதி ராஜேஸ்வரி அவர்களையும், ஜான் கென்னடி அவர்களையும், திரு ராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அம்மன் தென்வீதி ஆறாட்டுக்கு புறப்பட இருப்பதால் அனைத்து பக்த பெருமக்களும் இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது ஆலயத்திலிருந்து அம்மன் தென்வீதி ஆறாட்டுக்கு புறப்பட இருப்பதால் பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆறாட்டு நிகழ்ச்சியில் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அம்மன் தென்வீதி ஆறாட்டு நிகழ்ச்சியானது ஆரம்பமாகியுள்ளது. பக்த பெருமக்கள் அனைவரும் வருகை தந்து இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அம்மன் தென்வீதி ஆறாட்டு நிகழ்ச்சியானது ஆரம்பமாகியுள்ளது. இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியில் பக்த பெருமக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த ஆறாட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று நடைபெறுகின்ற அம்மன் தென்வீதி ஆறாட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள ஸ்ரீமான் டாக்டர் தா அரசுராஜா இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் அவர்களை ஆலய செயற்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்துள்ள ஆர்.கே. கண்ணன், இந்து முன்னணி நெல்லை கோட்ட செயலாளர் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த ஆறாட்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்த திருச்சி சந்திரகுமார், கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி பாஜக பொறுப்பாளர், முன்னாள் பைங்குளம் ஊராட்சி தலைவர் அவர்களையும் ஆலய செயற்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக திருமதி சி. ராஜேஸ்வரி ரவீந்திரன் அவர்களையும் ஆலய செயற்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக அட்வொகேட் ஜி.கே. ஜான் கென்னடி, இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் அவர்களையும்